ஆ சொல்லுங்க, வணக்கம். சொல்லுங்க, வணங்க, சொல்லுங்க ஜெயபிரகாஷ்.
அதுதான் ஐயா, எனக்கு குரூப்ல கால் பண்ணியிருந்தீங்க. சரி அதான் அப்படியே திரும்ப கூப்பிட்டேன் ஐயா.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதான் மூச்சு பயிற்சி தான் பண்ணேன் காலையிலேருந்து.
ம்.
ஒரு 2 டைம் பண்ணேன். தாகம் எடுத்தது.
ஆ.
தண்ணி மட்டும் ஒரு 300 எம்எல் குடிச்சிருக்கேன் ஐயா காலையிலேருந்து.
சரி.
ஐயா நமஸ்காரம்.
அந்த கேர்னஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஐயா.
ஆ. ம்.
அந்த இப்போதைக்கு அந்த பேக் பெயின் மட்டும் தான்.
இப்போ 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 பரவாயில்லைங்களா ஜெயக்குமார்?
அது
ஜெய் பிரகாஷ்.
இப்போ பரவாயில்லைங்க ஐயா.
ஓகே.
இப்போ பரவாயில்லைங்க ஐயா. ஹலோ.
தொடர்ந்து சொல்லுங்க.
ஆ, சரி சரி சரி.
தொடர்ந்து பண்ணுங்க, தொடர்ந்து.
இப்போ பரவாயில்லைங்க ஐயா. இப்போ பரவாயில்லைங்க ஐயா. கேர்னஸ் குறைஞ்சிருக்கு.
ஆ.
இந்த பேக் பெயின், இந்த இடுப்பு வலி மட்டும்தான் பயங்கரமா இருக்குங்க ஐயா.
அது என்ன பண்றீங்க? அது இன்னைக்கு சேர் போட்டு நேரா செவுத்துல சாஞ்சு நேரா உட்காருங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நாற்காலி போட்டு நேரா உட்காந்துங்க. நேரா உட்காந்து மூச்சு வச்சு பண்ணிட்டே இருங்க.
ம். ம்.
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த கால் முட்டி இருக்கு இல்லைங்களா? அதுவும் கொஞ்சம் உட்காந்துட்டோம்னா ஏந்திரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆ. ஆ.
முட்டி பெயின் அது அது இருக்கு. அதுதான் ஐயா.
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நமக்கு எந்த எந்த வேலையும் இல்லை.
ஆ ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ம். அதெல்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அந்த இந்த வாந்தி வர்ற, அந்த வாந்தி வர்ற வரைக்கும் பண்ணுங்க.
சரி.
இன்னைக்கு பூரா சாயங்காலம் வரைக்கும் நீர்லயே பண்ணுங்க. ஆ.
நீர்லயே போட்டுறேன் ஐயா இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும்.
ஆமாம், இன்னும் அது நுரையீரல் தொந்தரவு இல்லை, உறுதியாகி போச்சு. நுரையீரலில் நீர் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது விஷ நீர் அதாவது அதிகப்படியான நீர் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நுரையீரலில் அதிகப்படியான நீர் இல்லை. அதே நேரத்தில் சுவாச பயிற்சி பண்ணுறதுனால அங்கே நீர் இருக்காது.
ம்.
அதாவது தேவையற்ற நீர் இருக்காது.
சரிங்க ஐயா.
ஏன்னா சுவாசம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதை வச்சு நம்ம எழுப்ப வேண்டியதுதான்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
உயிர்த்து மீண்டும் உயிர்த்து எழு வேண்டியது. நுரையீரலுக்கு நல்லா வேலை கொடுக்குறப்ப அது பாட்டுக்கு அது அதனுடைய வேலையை நல்லா செய்யுது. கூடுதலாக செய்கிறப்ப அது வந்து என்னதுன்னா அது இயற்கையாக அதை வந்து எப்படின்னா ஒரு 100 கிலோ எடைக்கு வந்து 100 கிலோ எடை தூக்கி பயிற்சி கொடுக்குற மாதிரி தான். அதாவது எந்த விதமான கடுமையான நரம்பு தளர்ச்சி, அதாவது கடுமையான நரம்புகளுக்கு வேலையே இல்லாமல் நரம்புகளுக்கு வேலை கொடுக்குறது. இப்போ வந்து 100 கிலோ 50 கிலோ எடை தூக்கி உடற்பயிற்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான அது உடம்புக்கு அதிர்ச்சி தர்றது.
ம்.
இது அப்படி இல்லை. அதே 100 கிலோ எடையை வந்து எந்த வகையான அதிர்ச்சி இல்லாமல் செய்கிறோம்.
சரிங்க ஐயா.
100 கிலோ எடையை வந்து கற்பனையா பண்ணிட்டு தூக்கி இறக்குற மாதிரி தான் சுவாச, அதாவது ஒரு கடுமையான உடற்பயிற்சியோ அல்லது கடுமையான ஓட்டப்பயிற்சியோ அல்லது வேற ஏதாவது செய்யறப்ப தான் இந்த மூச்சு இறப்பு வரும். இது அப்படியே இல்லை. இது வந்து நுரையீரலுக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி ஒரு செயற்கையான எடை தூக்கி வைக்கிற மாதிரி ஒரு போடி பண்ற மாதிரி நுரையீரலுக்கு நிறைய இயற்கையான வேலை கொடுக்குறோம். அதை புரிஞ்சுக்கணும். அதான் விஷயமே. அதாவது கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நுரையீரலுக்கு பாரம், அதாவது கடுமையான 100 கிலோ எடை தூக்கி ஓடுறதெல்லாம் வந்து தேவையில்லாத உடற்பயிற்சி. இது அப்படி இல்லை. உயிர்த்து எழுதலின் உடற்பயிற்சி, அதாவது உயிர்ப்பு எழுதலின்னா மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கான முறையில் பயிற்சி. இது எவ்வளவு நேரம் செஞ்சாலும் நமக்கு நன்மை தான் உண்டாகும், நன்மை தான் உண்டாகும். அதாவது நீங்க வந்து ஒரு ஒன்றும் இல்லை, கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கையை அப்படியே நாமே கையை நல்லா முட்டி நல்லா மடக்கிக்கிட்டு குத்து விடுற மாதிரி நல்ல கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த கையை அப்படியே கனமா அப்படியே மேலே தூக்கலாம்.
சரிங்க ஐயா. ம். ம்.
அப்படியே அதான் மூச்சை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே 100 கிலோ எடை தூக்குற மாதிரி போலியா அப்படியே தலைக்கு மேலே அப்படியே தூக்கி மூச்சை விடலாம்.
ம். ம். ம்.
அப்புறம் மேலே கை தூக்கி விடணும்.
சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் மேலே இருந்து கையை மறுபடியும் கையை மடக்கிட்டு அப்படியே 100 கிலோ எடை பிடிச்சி இழுக்கிற மாதிரி கற்பனை பண்ணி மூச்சை அப்படியே இழுத்துக்கிட்டே கீழே வரலாம். கீழே வந்ததுக்கப்புறம் மூச்சை விடலாம்.
சரிங்க ஐயா.
மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, மூச்சு நல்லா இழுத்துக்கிட்டு மறுபடியும் இந்த கையை அப்படியே அந்த கையில வந்து 100 கிலோ எடை இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை அப்படி பண்ண. இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அந்த இவர் டாக்டர் அருணாடேகர்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி பயிற்சி பண்ணோம்னா நச்சு பொருள் வெளியே எலிமினேஷன், நச்சு பொருள் வெளியேறும் அப்படிங்கிறாரு.
சரிங்க ஐயா.
இது ஒரு பயிற்சி தான். அதுக்கு தான் நான் சுவாச பயிற்சி பண்ணேன். அதை விட ரொம்ப எளிமையானது இந்த சுவாசத்தை.
சோ
ஆமா, அவரு அந்த மாதிரி பயிற்சி சொல்லுவார். அந்த மாதிரி அது எப்படின்னா இதே தான் ஒரு 10 தடவை செய்ய சொல்லுவார். கையை காலை நீட்டுறது, அப்புறம் வந்து அப்படியே மெல்ல மூச்சு மெல்ல உள்ள அடக்கிட்டு அப்படியே கையை அப்படியே உடம்பு அப்படியே மெல்ல திருப்புறது, 180 டிகிரிக்கு திருப்புறது. இந்த மாதிரிலாம் மூச்சு உள்ள அடக்கிட்டு செய்யறது, மூச்சு அடக்கிட்டு அப்படியே செய்யறது. பார்த்தா அது வந்து உள்ள வந்து ஏதோ கடினமாக இருக்கிற மாதிரியும் அதை திருப்புற மாதிரி செய்யறது. அப்படியும் பண்ணலாம். அல்லது இப்போ இந்த சுவாச பயிற்சியை நம்ம பண்ணலாம். நேராக நிமிர்ந்து நின்று செய்யலாம். அல்லது படுக்கையில் படுத்துட்டு செய்யலாம். அல்லது பாய் போட்டு படுத்துட்டு பண்ணலாம். தரையில் பாயை போட்டுட்டு அப்படியே மலாந்து படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்துட்டு வழக்கம் போல் வானத்தை படுக்கிறது தான்.
ம்.
அப்படி படுத்துட்டோம்னா இன்னும் வேகமாக ரத்தோட்டம் பாயும். உட்காந்துட்டு உட்காந்துட்டு செய்யறதை விட படுத்துட்டு செய்யறது வேகமாக ரத்தோட்டம் பாயும்.
சரிங்க ஐயா. ம், ம்.
அப்போ அந்த மல துவாரம், சிறுநீர் துவாரம் என்னென்ன இருக்குதோ அத்தனை விரிஞ்சே ஆகணும், விரிஞ்சே
ஆகணும்.
ம். அப்போ நம்ம இயற்கையாகவே சிரிஞ்சு வச்சு அமுத்துற மாதிரி, நான் வந்து சிரிஞ்சு மெடிசன் சிரிஞ்சு நான் பம்பு வச்சு சைக்கிள் பம்ப் அடிக்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
சைக்கிள் பம்பு தான், சைக்கிள் பம்பு தான், சைக்கிள் பம்பு தான் நம்ம பண்ணுறது.
தாகம் வர்ற வரைக்கும் பண்ணுங்க. தாகம் வர்ற வரைக்கும் அதை பண்ண, தாகம் வருதுன்னு தெரியுங்களா? அந்த தாகத்தை பயன்படுத்திங்க.
ஆ, ஆ. தாகம் வருது ஐயா. அந்த 2 டைம் நான் பண்ணப்போ தாகம் வந்ததுக்கு அப்புறம் தான் இது பண்ணேன் நானு.
ஆ அந்த தாகம் வந்ததுன்னா அதை அதை அப்போ வந்து இதுக்கு இதுக்கு முன்னாடி தாகம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா தேவையில்லாம பசியும் கிடையாது, தேவையில்லாம தின்னுட்டு, தேவையில்லாம தண்ணி குடிச்சுக்கிட்டு, தேவையில்லாம மனசோர்வு, தேவையில்லாம பணச்செலவு. அடாடாடா. இப்போ நாம செயற்கையா என்ன பண்றோம்? அந்த தாகத்தை உண்டாக்குறோம். அந்த உலரும் பொழுது தண்ணி சேர்த்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ மீண்டும் தண்ணி கொடுத்து பழகுறோம்.
ம். ம்.
நீங்க அதிகப்படுத்தியே குடிக்கலாம். நீங்க தாராளமாக குடிக்கலாம். ஒரு 200 ml குடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு 200 ml குடிச்சிட்டு பயிற்சி பண்ணுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அது ஒரு 5 தடவை பண்ணீங்கன்னா 1 லிட்டர் ஆச்சு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அது வந்து இந்த வெப்பத்திலே வெளியே போகட்டும், அது தாகத்திலே வெளியே போகட்டும், சூட்லேயே வெளியே போகட்டும்.
சரிங்க ஐயா.
சிறுநீருக்கும் வேலையில்லை, மலத்து வாரத்துக்கும் வேலை இல்லை, இந்த வெப்பத்திலே வெளியே கொண்டுட்டு போயிடலாம்.
சரிங்க ஐயா. நான் காலையிலேருந்து 2 டைம் பண்ணிட்டேன். 2 டைமுமே ஒரு 100, 150 எம்எல் தண்ணி, மொத்தம் 300 எம்எல் தண்ணி குடிச்சிருக்கேன்.
ம். நல்லா இருக்கும். பண்ணுங்க. கொண்டு போய் மணி இப்போ கிட்டத்தட்ட மணி 11:15 11:30 ஆச்சு. ஆ, நேரம் அரை லிட்டர் சாப்பிட்ருக்காங்க.
ஆ, ஆ சரிங்க.
நேரம் அரை இப்போ 300 ml தான் போயிருக்கீங்க. இப்போ ஒரே முட்டை 200 ml அடிச்சுக்கிட்டு ஆ ஆ, ஆ, செய்யுங்க.
ம்.
12 மணிக்கு மறுபடியும் ஒரு அரை ஒரு மணி நேரம் செய்யுங்க. ம்.
ஆ சரிங்க ஐயா.
சாயங்காலத்துக்குள்ளே 1 லிட்டர் கடந்துருங்க.
ம்.
சாயங்காலத்துக்குள்ளே 1 லிட்டர் தாண்டிடணும். சரியா?
சரி. ஆ சரிங்க ஐயா.
அப்புறம் இரவு நம்ம ஒரு 6 மணிக்கு கொஞ்சம் 100 மில்லி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தேன், அப்போ மட்டும் வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தையும் தேனையும் கலந்து, அது நெல்லிக்காய் இருந்ததுன்னா நல்லா 4 நெல்லிக்காய் போட்டு அடித்து நல்லா அப்படியே நெகு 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 நெகுன்னு அரைச்சி கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையை போட்டு அல்லது ஏதோ ஒன்று போட்டு கலந்து வெது வெதுப்பாக குடிச்சிடலாம்.
ம்.
குடிச்சிட்டோம்னா அது வந்து கீழே இறங்கிடும். அது ஒரு 150 மில்லி வச்சுக்கலாம். அப்போ இது ஒரு 100 ml, அது ஒரு 150 ml, கிட்டத்தட்ட 1.25 லிட்ரு.
ஆ சரி.
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
பண்ணாது, பண்ணாது.
அது நல்லா தெரிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ணான்னு தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு நோய் கிடையாது, அவ்வளோதான்.
ம்.
இந்த பயப்பட வேண்டிய ப்ரெஷர் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாங்க ஐயா.
என்னது ப்ரெஷரே கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
பிரஷர் இல்லைங்க
ப்ரெஷரே இந்த ஆமாம் சுவாசத்திலே பிரச்சனை கண்டு கண்டு ஆ.
பிரஷர் கண்ட்ரோலா இருக்குங்க ஐயா.
அப்புறம் என்ன, இது ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணிட்டாவே உலகத்தில் சரித்திர சாதனை இது. 13வது நாள் இந்தியாவிலே யாரும் செய்யாத வேலை.
ம்.
என்னது?
இந்தியாவிலே யாரும் செய்யாத.
எல்லாரும் நடுங்கி போயிருப்பாங்க மற்றவனா இருந்தா. இதுதான் யோக பயிற்சின்னு பேர். ஆ ஆ
ஆமாங்க ஐயா. எல்லாம் உங்களுடைய ஸ்பீச் தாங்க ஐயா. உங்களுடைய தைரியம் தான் ஐயா.
இதெல்லாம் வெங்கடேசனை சாரும். எல்லாம் வெங்கடேசன் தான். வெங்கடேசன், அப்புறம் திருவள்ளுவர், திருமூலர், அர்னால்ட் எகரட், இவங்களைத்தான் சாரும். நான் இதை படிச்சுட்டு வாந்தி எடுக்கிற ஆள் தான்.
ம்.
சரி.
அவங்கெல்லாம் கூலி வாங்காம செய்யறாங்க.
இதுக்கும் போய்
அவங்கள நான் கூலி வாங்கிட்டு செய்யறேன், அவங்கள கூலி வாங்காம செஞ்சாங்க. என்னை விட அவங்க தான் பெரியவங்க. சரியா? ம்.
சரிங்க ஐயா.
ஆமா, நம்ம வந்து உலகத்துக்கு இது கொண்டுட்டு போகணும். இதன் மூலம் பொருள் நான் வந்து நிரூபிச்சிட்டேன். இதன் மூலம் பொருள் சம்பாதிக்க முடியும் நான் நிரூபிச்சாச்சு. என் பொண்ணையும் அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க ஐயா.
என் பொண்ணு ஆ
அதையும் இந்த தற்காலத்துல செய்யறது நீங்க தானேங்கய்யா.
ஆமா ஆமா, என் பொண்ணு தான் சொல்லிருக்கிறேன்.
அதையும் இந்த காலத்துல வந்து செஞ்சு
ஆ ஆமா ஆமா.
செய்யறது நீங்க ஒரு ஆள் தானே இந்தியாவிலேயே.
அப்புறம் என்ன பண்றதுங்க? அப்புறம் இப்படி செஞ்சாகணும். அற வழியில் நல்ல வழியில பொருள் ஈட்டி ஆகணும்னு சொல்றாங்க. அப்ப பொருள் ஈட்டினா முடிஞ்சு போச்சு.
ஆமாங்கய்யா.
வருஷத்துக்கு நீங்க ஒண்ணும் இல்லைங்க, வருஷத்துக்கு நீங்களே ஒரு 5 பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்தீங்கன்னா நல்லா புரியணும். கடும் விவாதம் பண்ணணுங்க.
சரிங்க.
சும்மா நம்மளை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நம்மளை யாரும்
ஒத்துக்க மாட்டாங்க.
இதுக்கு ஆமா, இதுக்கு ஒரு கால் நூற்றாண்டு ஆயிடுச்சு. இல்ல, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு ஆயாச்சு. ம்.
ஆமாங்க.
வெள்ளைக்காரன் அதாவது வெள்ளைக்காரன் வந்து பொருள் ஈட்ட சொல்றான், நாமளும் பொருள் ஈட்டுறோம். அது நல்ல வழியில பொருள் ஈட்டணுங்கிறது ஒரு வேணும் இல்லையா? ம். பாருங்க, நாம இதே தான் இதே இப்ப நேற்று கூட ஒருத்தர் பேசினார், தங்கராசுன்னு சொல்லிட்டு போன வாரம் வந்திருந்தாரு.
ஆமாங்க.
ஒரு ரெண்டு அவர் சும்மா அறிமுக வகுப்பு மட்டும் நடத்தினேன். இதயத்துல ஓட்டை இருக்குது, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண 10 லட்சம் வேணுங்க. 10 லட்சம் வேணும். உயிருக்கு கேரண்டி கிடையாது.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தாரு அவரு.
உயிருக்கு அவரு தான். இது வந்து இதுக்கு அவர் வள்ளலார், ஏதோ வள்ளலார் கொள்கை பின்பற்றவர். எந்த வள்ளலார் கொள்கை பின்பற்றுங்க, யார் கொள்கை வேணும் பின்பற்றுங்க. உடம்பு சுத்தம் பண்ண தெரியும். ஏன் ஓட்டம் வந்தது? இதயத்துல ஏதோ பிரச்சனைங்க. அது இதயம் விரிஞ்சு சுருங்கணும்னா என்ன அர்த்தம் அது? ம். அப்ப அது சரியா வளர மாட்டேங்குதுன்னு அர்த்தம். சரியா ஓட்டை இருந்தாலும் சரி, சில பேர்த்துக்கு இதயத்துல ஓட்டை இருக்குமாங்க. எங்க ஓட்டை இருக்குது அந்த இடத்துல? அது என்ன ஓட்டை? சில பேர்த்துக்கு ரத்தமே நீல நிறமா மாறுமா. முதல்ல நம்ம ரத்தத்திலே சுத்தம் பண்ணி, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சிகப்பு ரத்தம் இல்லை, கெட்ட ரத்தம் இல்லை, ரத்தமே நியூட்ரல் ஆயிரும். ரத்தம் நியூட்ரல் ஆகுறப்போ எப்பயுமே நல்ல ரத்தம் தான் இருக்கு. எப்பவுமே எப்பவுமே.
நல்ல ரத்தம் தான் இருக்கு.
ஆமா, அப்புறம் எப்படிங்க கெட்ட ரத்தங்க?
நல்ல
ஆகாரம் போட்ட நீங்க விஷம் ஆக்கினா தானே தீய ரத்தமா வரும்.
ஆமாங்க.
ஏதோ ஒரு ஆகாரத்தை போடணும்ல. ஏதோ ஒரு ஆகாரத்தை போட்டா தர்ற ரத்தம் கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம் எங்கிருந்து வருது? அது நல்ல ரத்த குழாய்.
நம்ம தான்.
ஆமா, அவன் உணவு சாப்பிட்றதுனாலதான் ரத்தம் கெட்டு போகுதுன்னு சொல்ல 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 தெரியல அவனுக்கு. யாருக்கு? வெள்ளைக்காரனுக்கு சொல்ல தெரியல.
ம்.
ரத்தம் கெட்டு போறனாலதான் நோய் வருதுன்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது. ரத்தம் கெட்டு போறனால தான்
நோய் வருதுன்னு சொல்ல தெரியல அவங்களுக்கு.
95 நோய்களும் 95 விழுக்காடு நோய்கள் ரத்தம் கெட்டு போய் தான் வருது.
இது இந்தியாவில் இருக்கிற ஒரு முண்டங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, ஐரோப்பிய முண்டங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. நான் ஒண்ணுதான் தைரியமே பேசுறேன். பாம்பு கடிக்குது,
முதல்ல அவன் உடம்பு ம். ஆ சொல்லுங்க ஐயா.
அதாவது பாம்பு கடிக்குது, தேள் கடிக்குது, கொசு கடிக்குது, வைரஸ் கடிக்குது, அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் 5 விழுக்காடு. விபத்து நடக்குது, மண்டையில் அடிபடுது, பாம்பு கடிக்குது, தேள் கடிக்குது, இப்போ வெளியிருந்து வெட்டு காயம், குத்து கொலை, அதெல்லாம் 5 விழுக்காடு. அதெல்லாம் அதுலேயே நோய் வரும். இது உள் பிரச்சனை. என்னது? உள் பிரச்சனை.
உள் பிரச்சனை.
உள்ளே உள் பிரச்சனை, உள் பிரச்சனை ஏற்பட்டு தான் ஆஸ்பத்திரியில 1000 பேர் நிக்கிறாங்கன்னா உள் பிரச்சனையில வந்து நிக்கிறானா இல்ல வெளி பிரச்சனையில நிக்கிறானா? உள் பிரச்சனை ஏற்பட்டு தானே வரிசையில் நிக்கிறான்.
ஆமாங்க ஐயா.
வெளி பிரச்சனை நேரா கேஷுவாலிட்டிக்கு போயிடுவான். வெளி பிரச்சனைனா பாம்பு கடிச்சிருச்சு, தேள் கடிச்சிருச்சு, நேரா அங்க போயிடுவான், விபத்து பகுதிக்கு போயிடுவான்.
கேன்சர்.
ஆமா, அங்க போயிடுவான், அவன் தெச்சு விடுவான், அது 10 நாள்ல நல்லாயிரு.
ம்.
அதெல்லாம் 10 நாள்ல நல்லாயிரு. இது உடன் பிறந்தே கொள்ற நோய் அல்லவா?
ஆமாங்க ஐயா.
உள்ளுக்குள்ளே இருக்க நோயை யார் குணமாக்குவாங்க? ஒண்ணு வெள்ளைக்காரனா குணமாக்குவான்
ம்ஹ்ம். ஆ இருக்க இருக்க ம்.
உங்களுக்கே. ம்.
மருந்து, மாத்திரை, உணவு குடுத்தே அவன் கொல்றான் ஆளுங்கள.
இதுதான் சித்த மருத்துவம் பண்ணுது, இதுதான் ஆயுர்வேதம் பண்ணுது, இதுதான் அக்குபஞ்சர் பண்ணுது, இதுதான் எல்லா மருத்துவம். இது மருந்தை பரிந்துரைக்க. இது அப்படி இல்லை, இது பரிணாம அறிவியல். இது பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஜீரண நீரே நிறுத்துறது. 72 மணி நேரம் யார் நிறுத்துறதுக்கு போய் இந்தியாவில யார் பயிற்சி கொடுக்குறாங்க? ஒருத்தரும் கிடையாது. நான் ஒருத்தன் தான் பயிற்சி கொடுக்குறேன்.
ம். கிடையாது.
ஏன்னா எங்கிட்ட வர்றவன் 10 லட்சத்துல ஒரு ஆள் தான் வருவானுங்க, எல்லாரும் வரமாட்டானுங்க.
ஆமாங்க ஐயா.
எல்லாரும் வந்துடுறதா இருந்தா என்ன ஆகுறது? என்ன பில்கேட்ஸ் மாதிரி ஆயிருப்பேன் நான். இந்நேரம் பணம் பணம் வந்து இந்நேரம் பில்கேட்ஸ் மாதிரி ஆயிருக்கு எனக்கு. இப்போ நான் ஒரு ராக்கெட் தலை.
நிச்சயமா புரிஞ்சுட்டு இன்னும் அடுத்து வருவாங்க ஐயா.
எனக்கு என்னன்னா
உங்ககிட்ட தான் வந்தாகணும். ஓ வேற வழியே கிடையாது. உயிர காப்பாத்தணும்னா இங்க தான் வரணும். வேற வழியே கிடையாது.
இங்க வரும்பொழுது கடுமையான கட்டணம், கடுமையான கட்டணம் இருக்குது, கடுமையான விதிகள் இருக்குது. என்ன நடக்கவே கூடாதுன்னு சொல்ற ஒரு மாசத்துக்கு நீ அவனை எங்கேயும் போகக்கூடாதுங்கிறேன் நான். அப்புறம் எங்கேயும் போகக்கூடாது, அவ்வளவுதான். நீங்க எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது, எவளை பத்தியும் கவலைப்படாம நல்லாயிர வரைக்கும் நீ படுக்கையிலே இருந்தா தான் குணமாகும். ஏதாவது ஆபீஸ், ஆமா,
அப்படி இருந்தா தான் குணப்படுத்த முடியும்.
ஆபீஸ் ஸ்டாஃபா இருந்தா மட்டுமே கொஞ்சம் சலுகை காட்டலாம். ஆஃபீஸ் ஸ்டாஃப் எந்த வேலையும், பேங்க் ஸ்டாஃபு, ஆஃபீஸ் ஸ்டாஃபு, இந்த மாதிரி அரசு அப்படியே இந்த வெள்ளை கலர் வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை வேலை, வெள்ளை சட்டை அழுக்காகாம இருக்காம அந்த அந்த ஏமாற்று வேலை இருக்கு பாரு, அந்த மாதிரி பண்ணலாம்.
ம்.
வெள்ளை சட்டை அழுக்காகாம இருக்கா அது பண்ணலாம். அவன் தின்னு போட்டு வயிற்று தாலி மாதிரி பிடிச்சி கம்ப்யூட்டர் வேலை, இதுல என்ன வேலை தின்னுங்கிறத தவிர கம்ப்யூட்டர் பார்க்க வேண்டியது, திங்க வேண்டியது, இப்போ சோத்து மூட்டையாட்ட அப்படியே இந்த கட்டின சோத்து மூட்டையாட்ட அப்படியே புழு மூட்டையாட்ட உட்காந்துருக்கு. இவனுங்களெல்லாம் ஈஸியாக குணமாக்கலாம். அவனு ஏழுமையாக குணமாக்கலாம்.
ம்.
இப்ப நம்ம மாதிரி கடுமையான வேலைக்கு போறவன் இவன் மாட்டிக்கிறான் பாருங்க, அவன் தான் மாட்டிக்கிறான். இந்த வேலைக்கு போறது, பற்ற வேலை செய்யறது, இதெல்லாம்.
ம்.
அவெல்லாம் மாட்டிக்குவேன்.
ஆமாங்கய்யா.
அவங்க மாட்டினாலே ரிப்பேருக்கு போய் தான் ஆகணும். அவங்க மாட்டிட்டாலுமே அப்ப அவன் அங்கதான் சிக்கலாகிறான். நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பான், நல்லா கற்பனை பண்ணி எல்லாம் வாங்கியிருப்பான். திடீர்னு நோய் வந்ததுன்னா நம்ம 6 மாசம் படுக்கையில இருக்குன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, 6 மாசத்துக்கான பேலன்ஸ் அவன் கையில இருந்தா தான் தப்பிப்பான், இல்லாட்டா போனான்.
ம். ஆமாமா.
ஆமா, அதுல மாட்டிக்குவாங்க. நம்ம கட்டணமும் கேட்போம். ரெண்டாவது நீ இப்ப படுக்கை விட்டு எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லுவான். அப்ப என்ன மாட்டிக்குவான்? 6 மாசத்துக்கான பேலன்ஸ் என்ன பண்ணுவான்? போச்சு, அவனதான் தீர்ந்தாங்க. சரி, பார்ப்போம், மறுபடியும் நம்ம பேசுவோம். சரியா? சரிங்க, நன்றி, வணக்கம். வச்சிடுறேன். ம்.